Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி முருங்கைக்கீரை மசியல் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம், நன்மைகளையும் தெரிஞ்சுக்கோங்க. முருங்கைக்கீரை கூட சேர்த்து நம்ம வேக வைக்கக்கூடிய பொருட்களை முதல்ல வேக வச்சிடணும். ஏன்னா அதெல்லாம் வேக தான் நமக்கு டைம் ஆகும். அதுக்கு இன்றைக்கி ஒரு கிளாஸ் போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கப்பு போல் நீங்கள் துவரம்பருப்பு போட்டிங்கன்னா ரெண்டு கப்பு போல் சிறுபருப்பு போட்டுக்கணும். இதில் தான் மசியலுக்கான டேஸ்ட்டே இருக்குது. ரெண்டு பச்சை மிளகாய், இருபது பல் பூண்டு, ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி. இந்த பொருட்கள் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம கீரையை போட்டு வேக வச்சுக்கணும். கீரை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வெந்தால் போதும். ரொம்ப வெந்ததுன்னா கசப்பாயிடும். ஸோ இப்போ இந்த பருப்பை மூடிட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். கீரையை நல்லா காம்பு இல்லாமல் அலசி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சிலிர்க்க வெந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இந்த கீரையை இந்த சூடுலேயே போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு நமக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்ட் தான் குக் ஆகிருக்கு. இப்போ நம்ம அலசி எடுத்திருக்க இந்த முருங்கைக்கீரையை போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த சூடோட திருப்பி எடுத்தோன்னா டக்குன்னு வெந்து போயிடும். இதை எடுத்து நம்ம ஒரு மசியல் செய்தும் சாப்பிட்லாம். இப்படியே தாளித்து கூட்டாகவும் சாப்பிட்லாம். நிறைய இரும்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய இந்த கீரை நிறைய பெண்கள் முக்கியமாக எடுத்துக்கணும். இந்த முருங்கைக்கீரையில் அதிகமாக கால்சியம், இரும்பு, மக்னீசியம், புரதம், விட்டமின் ஏ, விட்டமின் சி, அடுத்தது முக்கியமாக நமக்கு தேவையான விட்டமின் பி டுவெல் இது நிறையவே இருக்குது. முருங்கைக்கீரை அடிக்கடி உணவில் நீங்கள் எடுத்துக்கோங்க. எதிர்ப்பு சக்தி வேணுமா? கண்டிப்பாக இந்த கீரையை நீங்கள் எடுத்துக்கிட்டே ஆகணும். நல்லா மன அழுத்தம் குறையிறதுக்கு இந்த கீரை அதிக அளவில் பயன்படுது. கீரைன்னு கிடையாது, முருங்கைக்காயும் நீங்கள் நிறையா பயன்படுத்துங்க. தேவையான அளவுக்கு திட்டமான உப்பை போட்டு இதை நீங்கள் பயன்படுத்துங்க. இப்படியே தாளித்து நம்ம கூட்டாக சாப்பிட்டோன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு எதிர்ப்பு சக்தி வேணும்னும் பொழுது வாரத்தில் ஒரு நாள் முருங்கைக்கீரையை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சாம்பார் வைக்கிறீங்களா, ஒரு கைப்பிடி அளவு போடுங்க. காரக்குழம்பு வச்சா அத்தலையும் ஒரு கைப்பிடி அளவு போடுங்க. கருவேப்பிலை எப்படி போடுறீங்களோ அதை மாதிரி இந்த முருங்கைக்கீரையும் எல்லாத்துலேயும் போடுங்க. சூப்பராகவும் இருக்கும் வாசனை, சத்துக்களும் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா கிடைக்கும். பருப்பு, முருங்கைக்கீரை, வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்படியே தாளித்து சாப்பிட்டாலும் சாதத்தோட சூப்பராக இருக்கும். குழந்தைங்க சில பேருக்கு இந்த இலை முழுசாக சாப்பிட்டா ஒத்துக்காது அப்படின்றவங்க ஒரே ஒரு சுற்று நீங்கள் மிக்சியில் சுற்றி எடுத்துக்கோங்க. பெரியவங்க சாப்பிடும்போது இப்படியே கூட்டாக சாப்பிட்டுக்கோங்க. மசிக்கிறதுனா ரொம்ப மசிக்கிறது இல்லை, அந்த கீரை ஒன்று ரெண்டாக பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சுற்று தான். பார்க்கும்போதே தெரியும், குழ குழப்பாக இருக்காது. ஆனால் இலை மட்டும் முழுசு முழுசாக இருக்கும்.
முருங்கைக்கீரை நிறைய பேருக்கு வயிற்றுப்போக்கை உண்டு பண்ணும் அப்படின்னுட்டு நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. சில சில வகை கீரைகள் சில உடலுக்கு ஒத்துக்காது, அவங்க தவிர்க்கிறது நல்லது. நல்லா இருபது பல்லு பூண்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாய், உளுத்தம்பருப்பு இதை போட்டு கடுகை போட்டு தாளிச்சிட்டு நல்லா மசிச்சதை கொட்டி ரெண்டு கலரு கலருனா சூடாக சாதத்தில் போட்டு நெய்யோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு இதை மாதிரி நீங்கள் மசியல் பண்ணி கொடுங்க, ஜீரணம் ஆகலை அப்படின்றது தவிர்க்கப்படும். அடுத்தது கால்சியம் அதிகமாக இருக்குன்னும் போது போன் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். இப்போ வயசானவங்களுக்கு பார்த்திங்கன்னா எலும்பு தேய்மானம் வருதுன்னா அவங்களுக்கும் கொடுக்கலாம். ஸோ ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள் எல்லாருமே சாப்பிட்லாம். முருங்கைக்கீரை இது எனக்கு வயிற்றுப்போக்கு உண்டு பண்ணும். இதுக்கு முக்கிய காரணம் அந்த காம்பு இருக்குது பாருங்கள், அப்படியே நீட் நீட்டாக நிறைய காம்பை போட்டுட்டு அதை அப்படியே இழை இழையாக முடி மாதிரி வர அளவுக்கு போட்டு கடைஞ்சி சாப்பிடுவாங்க. அதை மாதிரி சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக பார்த்திங்கன்னா வயிற்றுப்போக்கு தான் உண்டாகும். இதை மாதிரி வெறும் இலைகளை மட்டும் கிள்ளிட்டு இதை மாதிரி வேக வச்சு கடைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வயிற்றுப்போக்குன்றது இருக்காது. இதுவும் மசியல் பண்ணிட்டிங்கன்னா இன்னுமே சீக்கிரம் ஜீரணமாகும். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அதை மாதிரி எடுத்துக்க பாருங்கள். நீங்கள் பெரியவங்க சாப்பிடும்பொழுது அப்படியே இந்த கூட்டை சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். வத்த குழம்பு வச்சுட்டு இதை நம்ம தொட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். எப்படியோ நம்ம கிச்சனுக்குள்ளே எதனா ஒரு கீரை வாரத்தில் ஒரு மூணு கீரைன்றது வரணும். அதில் முக்கியமாக வரக்கூடிய கீரை இந்த முருங்கைக்கீரை. எல்லாமே வயலில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அறுத்து அறுத்து எடுப்பாங்க. முருங்கைக்கீரை ஒரு மரம் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லியுமே முருங்கைக்கீரை கிடச்சிட்ருக்கும். எந்த கடைக்கும் போகணுன்ற அவசியமே கிடையாது. முருங்கையை வச்சா வெறுங்கையோடு போகலாம் அப்படின்வாங்க. இதை சில முட்டாள்கள் இதை வீட்டுக்குள்ளே வச்சோன்னா ராசி இல்லை வெறும் கையாயிடும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. வயசான பிறகு கூட வெறும் கையோட இந்த நமக்கு கொம்பு ஊனிட்டு நடக்கிறோம் பாருங்கள், அது இல்லாமல் வெறும் கையோடு நம்ம நல்லா கையை வீசிக்கிட்டு நல்லா ஸ்ட்ரென்த்தாக நடக்கலாம். அதை சொன்னது தான் நம்ம மக்கள் பார்த்திங்கன்னா தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அவ்வளோ ஒரு சத்துக்கள் இந்த முருங்கைக்கீரையில் நிறையவே இருக்குது. தொடர்ந்து முருங்கைக்கீரை சாப்பிட்றவங்களுக்கு எலும்பு தேய்மானம் உண்டாகாது. அதனால் அவங்க ஸ்ட்ரென்த்தாக கையில் கோல் இல்லாமல் நடக்கலாம். அதுக்கு தான் இந்த பழமொழி அர்த்தம். ராகி அடையோடு சாப்பிடுங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ஒரு பொடி, பருப்பு பொடி மாதிரியும் செய்துக்கலாம். சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், நெய் போட்டு. அப்படி இல்லைன்னா நீங்கள் இட்லி, தோசை இது மாதிரி டிஃபனுக்கும் இந்த முருங்கைக்கீரையை பயன்படுத்திக்கலாம். எப்படியோ ஒன்று நம்ம வீட்டுக்குள்ளே இந்த முருங்கைக்கீரை வாரத்தில் ரெண்டு நாள் நம்ம சாப்பிடும் பொழுது நல்லாவே நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். இந்த முருங்கைக்கீரையை எப்படி இட்லி பொடி செய்கிறது, இதற்கான பதிவுகள் தான் அடுத்தது உங்களுக்கு வரப்போகுது. அரைச்சி வச்சிட்டிங்கன்னா அந்த வீடு முழுக்குமே அன்றைக்கி முழுக்க கம கம கமன்னு அந்த முருங்கைக்கீரை வாசனை இருக்கும்.
இதை அரைக்கிறது எப்படி தெரிஞ்சுக்கணுன்னும் பொழுது மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம மட்டும் சாப்பிட்டா போதுமா, நம்ம ஃப்ரெண்ட்ஸும் சாப்பிட்ணும்ல. ஸோ அவங்களுக்கும் அப்படி லைட்டாக ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்தது இந்த முருங்கைக்கீரை பொடி செய்கிறது எப்படி, இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும், இதையும் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்படுவீங்க. இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? பரவாயில்ல, இனிமேலிருந்து பார்க்குற வீடியோஸில் நிறைய நன்மைகளோட வித்தியாசமான கீரைகள் வித்தியாசமாக சமைக்கிறத பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.